விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 18ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024 வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 5ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல காலை 10:55 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி இரவு 8:35 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் ஏகாதேசிங்கிற திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக காலை 10:55 வரை, அதற்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:15 மணி முதல் 11:15 வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் காலை 10:55 வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். இப்படி சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து மக நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், மகான்களோட வழிபாடுகள். அதே மாதிரி நான் வெறுங்கையோட போகமாட்டேன், பூ வாங்கிட்டு தான் போவேன், பழம் வாங்கிட்டு தான் போவேன், இனிப்பு பொருட்கள் வாங்கிட்டு தான் போவேன் அப்படின்னு இந்த சிநேகிதர்கள், நட்பு, உறவு, தெரிந்தவர்கள் இவங்களை பார்க்க போறதுக்காக இப்படி ஒரு அணுகுமுறையுடன் செல்ல வேண்டிய அமைப்பு ஒரு சுபத்துவமான ஒரு நல்ல விரயம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் போயிட்டு வந்துடுறேன் சார், மாம்பழ சீசன் வேற ஆரம்பிச்சிருச்சு சார், இந்த மாவடு மாங்காய்லாம் வேற நிறைய வச்சிருக்காங்க சார். மாம்பழத்தின் மீதும் மாவடுவின் மீதும் அதிக பிரியம் கொண்ட, பழங்களின் மீது அதிக பிரியம் கொண்ட மேஷராசி நேயர்கள் தங்களுக்காக ஒரு சுயநலத்துடனும் இன்றைய நாளில் செல்வார்கள். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். வியாபாரம் நம்பிக்கை தரக்கூடிய அளவுக்கு இருக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு மேன்மை, மதிப்பு, மரியாதை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அழகு சாதன பொருட்கள், அழகு சாதன நிலையங்கள், இங்கிருந்தெல்லாம் அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியுமோ அதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆள் பாதி ஆடை பாதி. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொன்னதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், மாத்திலாம் நான் பண்ண மாட்டேன். நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, என்னால் இவ்வளவுதான் முடியும், இதை தாண்டி நீங்க கேட்கக்கூடாது, இதை தாண்டி நான் பண்ண மாட்டேன், இதை தாண்டி நான் வரமாட்டேன், இதை தாண்டி நான் போக மாட்டேன், இதை தாண்டி நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. ஆத்துல போட்டாலும் நான் அளந்து தான் போடுவேன். அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் இதன் மீது அதிக விரயம் அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்பாக மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கெட்டிக்காரத்தனமான பலன்கள், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, கேளிக்கை வாடிக்கை விருந்து, இப்படி சேர்ந்து வட்டமா உட்காந்து சாப்பிடுவோமே, சேர்ந்து வட்டமா உட்காந்து ஒரு டம்ளர் காஃபியாவது சாப்பிடுவோமே வாங்களேன் அப்படின்னு நண்பர்களிடையே, சிநேகிதர்களிடையே, உறவுகளுக்கிடையே இப்படி சேர்ந்து சேர்ந்து சாய்ந்து சாய்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு, வாங்க நாங்க எப்பவும் குரூப்பா தான் போவோம், நாங்க கும்பலோட தான் கோவிந்தா போடுவோம் அப்படின்னு கும்பலுடன் சேர்ந்து ஒரு உணவு பரிவர்த்தனை, உணவு பழக்க வழக்கம், நண்பர்களிடையே ஒரு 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 பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உணவுல இனிப்பு பொருள் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். அதுவும் வெண்மை நிறம் சம்பந்தப்பட்ட இனிப்பு பொருள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான அமைப்பு உங்களுக்காக நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை மட்டும் தள்ளி வச்சுட்டு இன்றைய நாளை பார்த்தால் அனைத்து காரியங்களுமே ஜெயமாகும். பிற்பகலுக்கு அப்புறமேலே ஒரு நல்ல செய்தி சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த டிராவல், அகாமடேஷன், ஃபுட்டு, பிளானிங்கு, எல்லாரும் சேர்ந்து போறோமா இல்லை தனியாக போறோமா இல்லை தனி தவுளுன்னு நம்மளை கழட்டி விட்டுறாங்களா சார், யாரை நம்பலாம் யாரை நம்ப வேணாம், இவங்களெல்லாம் நம்பி களத்துல இறங்கலாமா, நான் ரெண்டு கையையும் தூக்கிட்டு குதிக்கலாமா, வண்டியில ஏறிட்டேன் ஊரை விட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். டிராவல் டிக்கெட் புக்கிங், டிராவல் டிக்கெட்டுக்கான expenses, ticket confirmation, waiting list இதெல்லாம் வெரிஃபை பண்ண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களை சுற்றி சுற்றி வந்துட்டே தான் இருக்கும். நல்ல ஒரு பிரயாணம் தானே, சந்தோஷமா போகலாம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். எப்பவுமே இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி, நான் சொன்னேன் இந்த கூட்டணியோட சின்னத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே தனியா ஒரு புக்கு வேணும்னா பாத்துக்கங்களேன். வாக்கு உரிமை, நான் சொல்ற வாக்கு வேற, நீங்க எதிர்பார்க்கிற வாக்கு வேற. நான் அந்த வாக்கை சொல்லலீங்கோ, அது உங்க ஜனநாயக கடமைங்கோ, அதை எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணுங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாத்தையுமே ஒரு சந்தேகத்துக்கு உட்பட்டு, ஒரு வெரிஃபிகேஷனுக்கு உட்பட்டு, ஒரு செக்லிஸ்ட் வச்சு டிக் செய்ய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துட்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அவசர அவசரமா வேக வேகமா, சார் வந்துட்டே இருக்கேன் சார், போயிட்டே இருக்கேன் sir, I am upstairs sir, they are downstairs sir, மூச்சு வாங்குது சார், இல்லை பேசி இல்லைங்க, படியில ஏறுறது இறங்குறது, அப்புறம் மேலேயும் கீழே ஏறி இறங்குனா வாங்கும்ல, சந்திரனே வாங்கிட்டு தான் இருக்கிறாரு மூச்சு, அப்புறம் நீங்க வாங்க மாட்டீங்களா? அப்ப பெருமூச்சு விட வேண்டிய தருணங்கள். ரொம்ப ஒரு டஃப்பான டாஸ்க் அப்படிங்கிற சார், டாஸ்க்குன்னதுதான் ஞாபகம் வருது, நீங்களும் எல்லா ஏரியாவையும் டச் பண்ணிடுறீங்க அப்படின்னு ஒரு டஃப்பான டாஸ்க் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப இந்த டாஸ்கை யார் செஞ்சு முடிக்க போறா அப்படின்னு கேட்டுட்டு நானே செஞ்சு முடிக்கிறேன், என் தலைமையிலேயே அதை வச்சுக்கிறேன் அப்படின்னு இந்த குருவி தலையில பனங்காய சுமந்த மாதிரி ஒரு பெரிய பாரத்தை, குடும்ப பொறுப்பை, வேலையினுடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத சுமக்க வேண்டிய தருணம். இதுக்கு நானே பொறுப்பு, இதற்கு நானே காரணம், இதுக்கு மனசே காரணம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் போட்டு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. சார் நான் யாரையும் காட்டி கொடுக்கல சார், நான் யாரை பத்தியும் குறை பேசல சார், வம்பு கட்டல, வாத விவாதங்கள் செய்யல, வில்லங்கத்துக்குள்ள போகல, நமக்கு எதுக்கு இது அப்படின்னு ஓரமா தான் நிக்கிறேன், ஆனாலும் தேள் எடுத்து யாரோ தெருவில் விட்டுறாங்க அப்படின்னு தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், அதுல இருக்க சர்ச்சைகள், இதெல்லாம் விமர்சனம் செய்ய வேண்டிய தருணங்கள். எதை நிலைநாட்டணும் எதை நிலைநாட்ட முடியாதுங்கிறதெல்லாம் நமக்கு எதுக்கு, கொடி நாட்டணுமா நிலைநாட்டணுமாங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க. அதே மாதிரி உறவுகளிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வந்து மறைய வேண்டிய தருணம். அன்புக்குரிய துணையினுடைய ஏகோபித்த ஆதரவு உங்களுக்கு தான். நீங்க வம்பிழுத்து சீண்டி அவங்கள ரேக்கி விடாம இருந்தீங்கன்னாலே பெரிய விஷயம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுக்கிட்டு தான் பார்க்கணும். சார் வரவு செலவும் விளக்கெண்ணெய் விட்டுட்டு தான் பார்க்குறேன், ஆனா பத்த மாட்டேங்குது, பத்தலை பத்தலை வெத்தலை, ஆட்டை தூக்கி மாட்டுல போடு, மாட்டை தூக்கி ஆட்டுல போடு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுது, இன்னும் மாச கடைசியா ஆரம்பிக்கல, இன்னும் மாச கடைசியில நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிற பரிதவிப்பு, கேள்விகள் இதெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி வரவு செலவு பத்தலைன்னா கேள்விகள் அப்படிங்கிறத கேட்காம அதை அனுபவிக்கிறது ரொம்ப நல்லது. தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் நல்லபடியா முடிஞ்சது இல்ல, நாளைக்கு இருக்கிறத நாளைக்கு பேசிப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு. அக்கம் பக்கத்தினரிடையே நட்பு, சுமூகமான உறவு, குடும்ப உறவுகளிடையே மதிப்பு மரியாதை இதெல்லாம் காப்பாத்திக்கணுங்கிறதுக்காகவே நிறைய விஷயங்கள் செய்வதற்கான தருணங்கள். சோம்பேறித்தனத்தை உதறி வச்சுறது நல்லது. மாலை நேரத்துக்கு அப்புறம் இந்த டென்ஷன்லாம் குறைஞ்சிடும், பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு புத்துணர்வு, ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்காக கண்டிப்பா இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையில சின்ன சின்ன லாபங்கள். பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ கீரைத்தண்டு. இந்த கீரைத்தண்டுன்னு தான் ஞாபகம் வருது. சமையல்ல இந்த கீரை ஈரையை போட்டுடுறாங்க, நமக்கு என்னவோ அது எடுக்க மாட்டேங்குது சார், வாய்க்கும் பத்தலை வயிற்றுக்கும் பத்தலை, வர பொருளாதாரம் கட்டுப்படி ஆகலை, பத்த மாட்டேங்குது, பத்தலை பத்தலை வெத்தலை தான். இதனால எப்படி சமாளிக்கலாம், உருளாமா பெறலாமா, ரொட்டேஷன் தான், பாரோ ஃப்ரம் நெய்பர் அப்படிங்கிற விஷயங்கள் கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நாளை என்பது நம்பிக்கை தரக்கூடிய அமைப்பு நிச்சயமா இருக்கும். சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். ஒன்னே ஒண்ணு, யாருக்கும் தெள்ள தெளிவா வாக்கு மட்டும் கொடுத்துடாதீங்க. உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க செவ்வாய் சனி பகவான் வாக்கு பெறலும்படியான விஷயங்கள், தடுமாறும்படியான விஷயங்கள், குடும்பத்துல ஒரு அதிருப்தி, குடும்ப உறவுகளிடையே சின்ன சின்ன விரிசல்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துடுவார். சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்னு மட்டும் நினைக்காம காரியம் நல்லபடியா முடிஞ்சா போதும், லேட்டானா தப்பில்லை அப்படின்னீங்கன்னா அது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. டிலேயிங் டாக்டிக்ஸ் அப்படிங்கிறது விரட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஆமா சார், எல்லாமே கொஞ்சம் டிலேவா வருது சார், லைவ் ரிலே கொஞ்சம் டிலே, நம்ம நிகழ்ச்சி லைவ் ரிலே இல்லைங்க, இது ரெக்கார்டட் லைவ் ரிலே கொஞ்சம் டிலே அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டாம். குறுக்கு வழிகள் போனீங்கன்னா தடம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது, ஒரு பொய்யை மறைக்க 9 பொய் சொல்ல வேண்டிய கதை அப்படிங்கிறது வந்து அப்ப ஒரு ஆக்வர்டான காம்பினேஷன் செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை உங்க ராசியிலே இருக்கிறது. மன போராட்டங்கள், குழப்பங்கள், டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாத தருணங்கள், உங்களை பத்தின அபத்தமான விமர்சனங்கள், அவதூறுகள் இதெல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். விமர்சனத்துக்கு செவி சாய்க்காதீங்க. அதுக்காக டேக் it for granted அப்படின்னு எடுத்துக்க முடியாது.
சில நிகழ்வுகளை நம்ம கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். அடுத்தவங்களுடைய ஆலோசனைக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சு எல்லா காரியங்களும் செய்யுங்க. உடனே உடனே இன்ஸ்டன்ட்டு ஃபட்டாஃபட்டு இந்த உடனே உடனே அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் சிக்கிக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக கண்டிப்பா உண்டு. கொஞ்சம் பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிறத கும்பராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், தான தர்மங்கள் இதற்கான முக்கியத்துவம். தனக்கு மிஞ்சி தான் தானம்ங்கிறத மீனராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். அதே மாதிரி நல்ல காரியங்கள், புகழ் பெற வேண்டிய அமைப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, சொன்னபடி சொன்ன பொருளாதாரத்தை கொண்டு போய் சேர்க்கிறது, குடுக்கல் வாங்கல்ல ஒரு நிம்மதியான நிலை அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, கவிதை, கற்பனை, இந்த ரணகலத்திலையும் கொஞ்சம் கிளுகிழுப்போட சந்தோஷமா இயல் இசை நாடகம்லாம் ரசிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுலையும் ரொம்ப சீரியஸாக தான் இருப்பீங்க. ஆரிய கூத்தாடிட்டு இருந்தாலும் மீனராசி நேயர்களே காரியத்துல கண் வைப்பீங்க. நாலு திசையிலும் உங்களுடைய கவனம், பார்வை, உங்களுடைய காது அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். யார் என்ன பேசுறாங்க, யார் என்ன சொல்றாங்க, யார் என்ன விமர்சனம் செய்யறாங்க, எதை ஃபர்ஸ்ட் எது லாஸ்ட் அப்படிங்கிறதுல மிகுந்த முனைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.